அனைவருக்கும் வணக்கம். பிஜி NEET PG ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதுநிலை தேர்வு ரிசல்ட் வெளியீடு கட் ஆஃப் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். NEET PG ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி NEET PG தேர்வு முடிவுகள் வெளியீடு. முதுநிலை மருத்துவர் மாணவர்கள் சேர்க்கை தேர்வுக்கான பிரிவு வாரியான கட் ஆஃப் மதிப்பெண்கள் விவரம் இங்கே. தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் என்பிஇஎம்எஸ் தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு மு முதுகலை NEET PG முடிவுகள் முடிவுகளை அறிவித்துள்ளது. முதுகலை மருத்துவ நுழைவுத் தேர்வை எழுதிய விண்ணப்பதாரர்கள் இப்போது அதிகாரப்பூர்வ வலைதளமான N A T B O A R D not board dot edu dot in இன்னை பார்வையிடுவதன் மூலம் தங்கள் மதிப்பெண்களை தெரிந்து கொள்ளலாம். தேர்வுகள் சமர்ப்பித்த பதில்கள் எந்த சூழ்நிலையிலும் மறு மதிப்பீடு, மறு சரிபார்ப்பு அல்லது மறுகூட்டலுக்கு உட்பட்டவை அல்ல என்று தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தியை ஆங்கிலத்தில் படிக்க நீங்கள் வெப்சைட்டில் சென்று பார்க்கலாம். NEET PG கட் ஆஃப் என்பது அதிகாரிகளால் நிறுவப்பட்ட சதவீதத்தின் அடிப்படையில் தகுதி பெறுவதற்கு தேவையான குறைந்தபட்ச மதிப்பெண்களை குறிக்கிறது. தகுதி கட் ஆஃப்கள் வெவ்வேறு பிரிவுகளுக்கு மாறுபடும் மற்றும் தேர்வின் சிரம நிலை, தேர்வெழுதிய விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கை மற்றும் இந்தியா முழுவதும் கிடைக்கும் மொத்த முதுகலை மருத்துவ இடங்களி இடங்களின் எண்ணிக்கை போன்ற காரணிகளை பொறுத்து மாறலாம். NEET PG கட் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான M D, M S, D N B, doctor N B நேரடி ஆறாண்டு படிப்புகள் மற்றும் பிஜி மருத்துவ டிப்ளமோ படிப்புகளில் சேருவதற்கான குறைந்தபட்ச தகுதி மற்றும் தகுதி அளவுகோலின்படி தேசிய தேர்வு வாரியம் NEET PG தேர்வுக்கான கட் ஆஃப் மதிப்பெண்களை அறிவித்துள்ளது. பொது மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் வகுப்பு இடபிள்யூஎஸ் பிரிவுகளை சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் ஐம்பதாவது ஐம்பதாவது சதவீதத்தை பெற வேண்டும். அது எட்நூறில் இரநூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் குறிக்கிறது. எட்நூறுக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். பொது பிரிவு மாற்றுத்திறனாளிகள் பிடபிள்யூ பி பிடி விண்ணப்பதாரர்களின் தகுதி அளவுகோல் நாற்பத்தஞ்சாவது ச நாற்பத்தஞ்சு சதவீதமாகும். கட் ஆஃப் மதிப்பெண் எட்நூறுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு ஆகும். எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி பிரிவுகளைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் மற்றும் இதர பிரிவுகளைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி திறனாளி தேர்வர்கள் குறைந்தபட்சம் நாற்பது சதவீதத்தை பெற வேண்டும். கட் ஆஃப் மதிப்பெண் எட்நூறுக்கு இரநூத்தி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜி நீட் கட் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஜி தேர்வுக்கான பொது பிரிவு அல்லது இடபிள்யூடி பிரிவுக்கான தகுதி கட் ஆஃப் சதவீதம் ஐம்பது சதவீதமாகவும், எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாற்றுத்திறனாளிகள் உட்பட நாற்பது சதவீதமாகவும், பொது பொது பிரிவு மாற்றுத்திறனாளிகள் தேர்வர்களுக்கு நாற்பத்தஞ்சு சதவீதமாகவும் இருந்தது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் P G NEET P G cut off வந்து அனைத்து பிரிவு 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 அனைத்து பிரிவுகளிலும் நீட் தகுதி தகுதி சதவீதம் பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் பொது பிரிவு தேர்வர்களுக்கு கட் ஆஃப் ஐம்பதா ஐம்பதாவது சதவீதம் ஐம்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டது. பொதுப்பிரிவு மாற்றுத்திறனாளிகள் தேர்வுக்கான கட் ஆஃப் நாற்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டது. மேலும் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி மாற்றுத்திறனாளிகள் உட்பட மாணவர்களுக்கான கட் ஆஃப் நாற்பதா நாற்பது சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த கட் ஆஃப் எப்படி இருந்தது என்பதை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த ஒவ்வொருவருடைய மதிப்பெண்ணையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீட் பிஜி க வெப்சைட்டில் சென்று தெரிந்து கொள்ளலாம். இந்த மதிப்பெண் இந்த கட் ஆஃப்க்கு மேலே இருக்கவங்களுக்கு அடுத்த லிஸ்ட் வெளியிடுவாங்க, செலெக்ஷன் லிஸ்ட் வந்துடும். அதில் வந்து எந்தெந்த கல்லூரி அது நமக்கு கிடைக்குன்றதை நீங்கள் வந்து கவுன்சிலிங் மூலிமா அப்ளை பண்ணி தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Unique Academy யின் சேர்மன் கல்வியாளர் முனைவர் ஜெ கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.